விடுதலை சிறுத்தைகள் கட்சி மது ஒழிப்பு மாநாடு நடத்துவது என்பதே நடிகர் விஜய் கட்சியால் தமது கட்சிக்கு எந்த பாதிப்பும் ஏற்பட்டுவிடக்கூடாது என்பதற்காகத்தான். இதனால்தான் சட்டசபை தேர்தலில் அதிகமான தொகுதிகளை தரக்கூடிய வாய்ப்புள்ள அதிமுகவிடம் நெருக்கம் காட்டவும் விடுதலை சிறுத்தைகள் கட்சி தொடங்கியிருக்கிறது என்கின்றனர் அரசியல் பார்வையாளர்கள். திமுக கூட்டணியில் உள்ள விடுதலை சிறுத்தைகள் கட்சிக்கு சட்டசபை தேர்தலில் ஆக குறைந்தபட்சம் சிங்கிள் டிஜிட் தொகுதிகள் தான் கிடைக்கும். திமுக இந்த முறை 200க்கும் அதிகமான தொகுதிகளில் போட்டியிடுவது என்கிற முடிவில் இருக்கிறது. திமுகவின் இந்த முடிவு ஒரு சுய பரிசோதனை முயற்சி, அக்னி பரீட்சை என்றுதான் சொல்ல வேண்டும். ஏனெனில் பெரும்பாலும் திமுக கூட்டணி கட்சிகளுடன் இணைந்தே தேர்தலை எதிர்கொண்ட நிலையில் கிட்டத்தட்ட தனித்து போட்டி என்கிற நிலைக்கு இணையானதுதான் 200க்கும் அதிகமான தொகுதிகளில் திமுக போட்டியிடுகிற முடிவும். திமுகவின் இந்த திட்டவட்டமான நிலைப்பாட்டை கூட்டணியில் இருக்கும் பெரும்பாலான கட்சிகள் ஏற்க முடியாதவைதான். திமுக கொடுக்கக்கூடிய சொற்ப இடங்கள் அல்லது திமுகவின் சின்னத்தில் போட்டியிடுங்கள் என்கிற நிபந்தனையை எல்லாம் எந்த ஒரு கூட்டணி கட்சியும் ஏற்கும் எனவும் தெரியவில்லை. இதனால் இயல்பாகவே திமுகவிடமிருந்து கூட்டணி கட்சிகள் வெளியேறவே விரும்பும். அதற்கான ஒரு தொடக்கத்தையே தற்போது மது ஒழிப்பு மாநாடு என்ற பெயரில் விடுதலை சிறுத்தைகள் கட்சி உருவாக்கி கொடுத்துள்ளது. திமுகவும் மத்தியில் ஆளும் பாஜகவிடம் மென்மை போக்கை வெளிப்படுத்துகிறது என இடதுசாரிகளும் விமர்சனம் செய்துவிட்டு வெளியேறக்கூடும். சுயமரியாதையை காப்பாற்ற வெளியேறுகிறோம் என மதிமுகவும் கர்ஜிக்கக்கூடும். இவை ஒருபுறம் இருக்க, விசிகாவின் மது ஒழிப்பு மாநாடு மற்றும் அதிமுகவிடம் சரணடைதல் என்பதும் வெறும் திமுகவுடனான கூட்டணி விவகாரமாக மட்டுமே பார்க்கக்கூடாது என்கின்றனர் அரசியல் பார்வையாளர்கள். விடுதலை சிறுத்தைகள் கட்சியின் வாக்கு வங்கி என்பது வட தமிழ்நாட்டை அடிப்படையாக கொண்டது. வட தமிழ்நாட்டில்தான் கணிசமான செல்வாக்கை விடுதலை சிறுத்தைகள் கட்சி பெற்றுள்ளது. இதே வட தமிழ்நாட்டில்தான் நடிகர் விஜய் தமது முதலாவது அரசியல் மாநாட்டை நடத்தவுள்ளார். நடிகர் விஜய் அரசியல் வருகை, நடிகர் விஜயின் தமிழக வெற்றிக் கழகத்தின் முதலாவது அரசியல் மாநாடு அனைத்துமே தமது கட்சியின் இருப்புக்கே உலை வைக்க வாய்ப்பிருக்கிறது என்கிற அச்சம் திருமாவளவனுக்கு இருக்கிறது. தமிழ்நாட்டின் பெரும்பாலான கட்சிகள் ஏதோ ஒரு அரசியல் சார்பானவையாக இருக்கின்றன. திராவிட இடதுசாரி என்கிற ஏதோ ஒரு சித்தாந்தத்தின் கீழ் இருக்கின்றன. ஆனால் நாம் தமிழர் கட்சி தலைமை ஒருங்கிணைப்பாளர் சீமான் சொல்வதைப் போல ஒரு ஜாதிய கட்சியாகத்தான் விசிகா பார்க்கப்படுகிறது. என்னதான் தலித் அம்பேத்கரும் பேசினாலும், என்னதான் இதர ஜாதி மதத்தை சேர்ந்தவர்களை கட்சி அமைப்புகளில் முன்னிறுத்தினாலும், எம்எல்ஏ வாக்கினாலும் விசிகா என்பது அடிப்படையில் ஒரு ஜாதிய கட்சியாகவே இருக்கிறது. திருமாவளவன் போன்ற தலைமை பொறுப்பில் இருப்பவர்களுக்கு சித்தாந்த புரிதல் இருந்தாலும் ஜாதிய அடிப்படையிலேயே விசிகா கட்டமைப்பு இருக்கிறது. இதனால்தான் விஜயகாந்த் தேர்தல் களத்திற்கு வந்தபோது அவர் குறிவைத்தது வட தமிழ்நாட்டை. வட தமிழகத்து வன்னியர்கள் மட்டுமே விஜயகாந்தை வளர்த்து விட்டார்கள் என சொல்லிவிட முடியாது. வட தமிழ்நாட்டு வன்னியர்களும் தலித்துகளும் இணைந்துதான் விஜயகாந்துக்கு கொம்பு சீவினர். விஜயகாந்த் பாணியில்தான் நடிகர் விஜயும் வட தமிழ்நாட்டை குறிவைக்கிறார். ஏனெனில் வட தமிழகத்து வன்னியர்கள் தலித்துகள் தான் ஜாதியத்தை இறுக்கமாக நம்பக்கூடியவர்களாக இருக்கின்றனர். அரசியல் பார்வையை இழந்தவர்களாகவே இருக்கின்றனர். சினிமா நட்சத்திரங்களை கொண்டாடுகிறவர்களாகவே உள்ளனர். இவர்களை வளைப்பதும் இழுப்பதும் எளிதானதாகவே இருக்கிறது. இதனால்தான் சொந்த ஜாதி கட்சிதான் என்பதற்காகவே பாமகவுக்கு அத்தனை வன்னியரும் ஓட்டு போட்டதும் இல்லை.
சொந்த ஜாதி கட்சிதான் என்பதற்காகவே அத்தனை தலித்துகளும் விசிகாவுக்கு வாக்களித்ததும் இல்லை என்பதுதான் சரித்திரம். இதனை நன்கு புரிந்து கொண்டிருப்பதால் தான் திருமாவளவனுக்கு ஒருவித அச்சம் உருவாகியிருக்கிறது. அதாவது நடிகர் விஜய் கட்சிக்கு விடுதலை சிறுத்தைகள் கணிசமான அளவு இடம் பெயர்ந்துவிட்டால் கூட்டணியில் பேரம் பேசும் சக்தியும் போய்விடும் என்பதும் திருமாவளவனுக்குள் இருக்கும் இன்னொரு அச்சம். ஆகையால் விஜய் மாநாடு நடத்தும் அதே காலகட்டத்தில் அதே வட தமிழ்நாட்டில் விசிகாவின் மாநில மாநாடு என்று சொல்லும் அளவுக்கு, அதாவது மாஸ் காட்டியாக வேண்டும் என்ற மரண விதியில் மது ஒழிப்பு என்ற பெயரில் மாநாட்டை நடத்துகிறார் திருமாவளவன் என்கின்றனர் அரசியல் பார்வையாளர்கள். ஆகையால் தான் 1 லட்சம் பெண்களை சீருடையில் அணிதிரட்டுவோம் என்றெல்லாம் பிரமாண்ட ஏற்பாடுகளை செய்து வருகிறார் திருமாவளவன் எனவும் சுட்டிக்காட்டுகின்றனர். அதேபோல அதிமுகவிடம் சரணடைந்து விட்டால் கட்சியை காப்பாற்ற கணிசமான பேருக்கு தேர்தலில் போட்டியிட வாய்ப்பும் தந்துவிடலாம் என்பதும் திருமாவளவனின் கணக்கு என்கின்றனர் அரசியல் பார்வையாளர்கள்.